இனிய காலை வணக்கம் நண்பர்களே. இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள். இன்று திங்கள் கிழமை. வானத்திலே நிலவு தெரிகிறது. ஒரு விமானமும் வானத்தில் பறந்து வருகிறது. விடியற்காலை ஐந்து பத்து. ஒரு விமானத்தை வானத்தில் பார்க்கிறேன். சென்னை மீனம்பாக்கத்திற்காக இந்த விமானம் வருகிறது. கடல் வரை செல்லும். நமது சென்னை கடற்கரை வந்து அப்படியே விமான நிலையத்திற்கு திரும்பி செல்லும். இந்த விமானம் பெங்களூரிலிருந்தோ அல்லது மும்பையிலிருந்தோ அல்லது டெல்லியிலிருந்தோ வரும் என்று நான் கருதுகிறேன். மற்றும் ஒரு விமானம் ஒன்றன் பின் ஒன்றாக வருகிறது. சற்று முன்புதான் ஒன்று போனது, இது வேறொன்று. ஏனென்றால் அது இறங்கப் போகிறது கீழே, இது கொஞ்சம் மேலே இருக்கிறது. அது அதிக உயரத்தில் இருக்கிறது கொஞ்சம்.
இடம் ஒன்றாக இருந்தாலும் அதன் பாதைகள் வேறாகத்தான் சென்று ஒரே இடம் திரும்பும். அதுதான் அதில் முக்கியம். இல்லையென்றால் ஒன்றை ஒன்று மோதிக்கொள்ளும். அந்த சாஃப்ட்வேர் இல்லாததனால்தான் எல்லா விமானங்களுமே நின்றது. சரி செய்து விட்டது. இப்போ எல்லா விமானங்களும் பறக்க ஆரம்பித்து விட்டது. நேற்று பௌர்ணமி. வானத்தில் மேகம் இருப்பதால் அதை முழுவதுமாக அதனுடைய பிரகாசத்தை பார்க்க முடியவில்லை.